ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு மன குழப்பம் வந்துடுச்சா என்னென்னா அவன் கட்டிலுக்கு கீழே யாரோ ஒருத்தன் படுத்துருக்க மாதிரியே ஃபீல் பண்ணியிருக்கான் இது எவ்வளவு பெரிய வியாதி பாருங்க நம்ம கட்டிலுக்கு கீழே எவ்வளோ ஒருத்தன் வாடகை கொடுக்காம படுத்து கிடந்தா திடீர்னு இதுக்கு ஒரு மனநல மருத்துவரை போய் பார்த்துருக்கான் ஐயா என் கட்டிலுக்கு கீழே யாரோ படுத்திருக்க மாதிரி இருக்கு என்னையா செய்கிறதுன்னு அவரே ரொம்ப நாளாக ஆள் கிடைக்காம இருந்திருக்கார் ஆகா ஒருத்தன் சிக்கிட்டான் இவனை விடக்கூடாது இது ஒரு கொடுமையான மனநோயின் துவக்கம்ங்க இதை இப்படியே விட்டால் ஒரு ஆள் இல்லை ஊரே வந்து படுத்துட்டு எனவே இப்போவே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் அதனால நீங்கள் ஒரு அஞ்சு சிட்டிங் வாங்க தான் ஒரு சிட்டிங்குக்கு அதனால ஒரு அஞ்சு தடவை வந்தீங்கன்னா பத்தாயிரூபா வந்து செலவாகும் முடிச்சு விட்ரலான்ட்ருக்கேன் அப்பல அப்படியா எதுக்கு வீட்டில் ஒரு வார்த்தை கேட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டேன் ஏன்னா ஃபினான்சியல் பண்ணப்பட்டு அங்கே தானே இருக்கு இவன் எப்படி ரூபாய் கமிட் பண்ண முடியும் பார்த்தா இவன் திரும்ப வரவே இல்லை ஒரு நாள் ஹோட்டலில் அந்த டாக்டரும் அந்த நோயாளியும் சந்திச்சிருக்காங்க என்னங்க நீங்கள் யாரோ கட்டில் கீழே படுத்துருக்கான்னு சொன்னீங்க வந்து பார்க்குறேன் நீங்கள் வரவே இல்லை இல்லைங்க ரூபாய் செலவாகணும்னு வீட்டுக்கார மாட்ட சொன்னேன் அது சொன்னிச்சு ரூபாய் செலவு பண்ண முடியாது அதனால வெரைட்டியோட ஒரு ஈஸியான வழி இருக்கு நான் சொல்கிறேன் இதுக்கு எதுக்கு டாக்டரை பார்த்தேன்னு எங்கள் வீட்டுக்காரமா சொன்னிச்சு என்ன சொன்னாப்புல கட்டில் விற்றுப்புட்டு ஒரு பாய் வாங்கினோம் இப்போ பாய்க்கு கீழே வந்து எவனுமே படுக்கலை அதனால உங்களை விட பெரிய சைக்கார்டிஸ்ட் வீட்டில் இருக்காங்க நான் கண்டுபிடிச்சேன் அதனால பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்க நூறுரூவாயிலே செலவு முடிஞ்சு வச்சு இப்போ எவனுமே கீழே படுக்க முடியலை தரையை தோண்டிக்கிட்டு போய் படுக்கிற அளவுக்கு எவனுமே இல்லைங்க அப்படின்னு நான்